வணக்கம். DD Tamil செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். மூன்றாம் கட்ட மக்களவைத் தேர்தலில் 64.58% வாக்குப்பதிவு. அதிகபட்சமாக அசாமில் 81.71% வாக்குகள் பதிவு. காங்கிரசுடன் தேசிய நலன் கொண்ட கட்சிகள் ஏதும் கூட்டணி வைக்கவில்லை. மகாராஷ்டிரா பொதுக்கூட்டத்தில் பிரதமர் narendramodi விமர்சனம். பாஜக அரசின் கொள்கைகள் ஏழைகள் நலனுக்கானதாக இல்லை. உத்தரப்பிரதேச தேர்தல் பிரச்சாரத்தில் பிரியங்கா காந்தி பேச்சு. சென்னை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று காலை திடீர் கோடை மழை. வரும் நாட்களில் வெப்பம் படிப்படியாக குறையக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். கேரளாவில் பரவி வரும் புதிய வகை காய்ச்சல். மக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் அறிவுறுத்தல். ரஃபா மீதான தாக்குதல் தவறான யுக்தி மட்டுமன்றி மனிதநேய உதவிகள் மேற்கொள்வதை பாதிக்கும். இஸ்ரேலுக்கு ஐநா எச்சரிக்கை. IPL cricket Rajasthan அணியை வீழ்த்தி தில்லி அணி வெற்றி. விரிவான செய்திகள். காங்கிரசுடன் தேசிய நலன் கொண்ட கட்சிகள் எதுவும் கூட்டணி வைக்கவில்லை என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் பீட் மாவட்டத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் சரத்பவார் மற்றும் உத்தவ் தாக்கரே கட்சிகள் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் மற்றும் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சிகள் போலியானது என்றும் உண்மையான தேசியவாத கட்சிகள் பாஜகவுடன் மட்டுமே கூட்டணி வைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மகாராஷ்டிரா குஜராத் இடையேயான புல்லட் ரயில் திட்டத்தை இவர்கள் கடுமையாக எதிர்த்ததாகவும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மகாராஷ்டிராவில் புல்லட் ரயில் திட்டத்தை செயல்படுத்த விட மாட்டார்கள் என்றும் பிரதமர் தெரிவித்தார். கர்நாடகாவில் இதர பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான சலுகைகளை காங்கிரஸ் நிறுத்த நினைப்பதாக குற்றம் சாட்டிய பிரதமர் சமூக பொருளாதார நிலையின் அடிப்படையிலேயே இடஒதுக்கீடுகள் வழங்கப்பட வேண்டும் என கூறினார்.
காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முக்கிய திட்டங்களான இலவச ரேஷன், கிசான் சம்மான் யோஜனா, ஆயுஷ்மான் பாரத் உள்ளிட்டவற்றை ரத்து செய்து விடுவார்கள் என்று பிரதமர் narendramodi தெரிவித்தார். தாம் நாடு முழுவதையும் தமது குடும்பமாக கருதுவதாகவும் எதிர்கால தலைமுறைக்கு ஒளிமயமான எதிர்காலத்தை உறுதி செய்வதை தமது சொத்தாக கருதுவதாகவும் பிரதமர் கூறினார். என்ன விலை கொடுத்தாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதே பாஜகவின் நோக்கம் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் தமது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்மையை எதிர்கொண்டு வருவதாகவும் பெண்கள் பல்வேறு கொடுமைகளை சந்தித்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பழங்குடியினர், தலித்துக்கள் மற்றும் சிறுபான்மையினருக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதாக தெரிவித்த சோனியா காந்தி, காங்கிரஸ் மற்றும் இண்டி கூட்டணியினர் அரசியல் அமைப்பையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்காக தங்களை அர்ப்பணித்திருப்பதாகவும் கூறினார். நாடு முழுவதும் 11 மாநிலங்கள் மற்றும் ஒரு யூனியன் பிரதேசத்தைச் சேர்ந்த 93 தொகுதிகளில் நேற்று நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் 64.58% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணி வரை நடைபெற்றது. இந்த மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவில் சராசரியாக 64.58% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள தகவல்களின்படி அதிகபட்சமாக அசாமில் 81.71% வாக்குகள் பதிவாகியுள்ளன. மேற்கு வங்கத்தில் 76.52% வாக்குகள் பதிவாகியுள்ளன. மத்திய பிரதேசத்தில் 66.05%, கர்நாடகாவில் 70.41%, சத்தீஸ்கரில் 71.06% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் 57.34% வாக்குகளும், பீகாரில் 58.18% வாக்குகளும் பதிவானதாக தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் 59.51% வாக்குகளும் பதிவாகியிருப்பதாகவும், மகாராஷ்டிரா மாநிலத்தில் 61.44% வாக்குகள் பதிவாகியிருப்பதாகவும் தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. பிரதமர் narendramodi தாம் போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் வரும் 14ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் பிரதமர் narendramodi மூன்றாவது முறையாக பாஜக வேட்பாளராக போட்டியிடுகிறார். இந்தியா முழுவதும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் அவர் போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் நான்காவது கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது.
இதையடுத்து வாரணாசி தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக வரும் 13ஆம் தேதி தமது தொகுதிக்கு அவர் செல்கிறார். வாரணாசியில் 13ஆம் தேதி அன்று பனாரஸ் இந்து பல்கலைக்கழக முக்கிய நுழைவாயிலில் உள்ள மதன் மோகன் மாளவியா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். இதனைத் தொடர்ந்து வாரணாசியில் காசி விஸ்வநாத் காரிடார் வரை வாகன பேரணி மூலம் பிரதமர் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். மே 14ஆம் தேதி தனது வேட்புமனுவை வாரணாசி தொகுதி தேர்தல் அதிகாரியிடம் பிரதமர் narendramodi தாக்கல் செய்ய உள்ளார். பாஜக அரசின் கொள்கைகள் ஏழைகள் நலனுக்கானதாக இல்லை என பிரியங்கா காந்தி குறிப்பிட்டுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலி தொகுதியில் தனது சகோதரர் ராகுல் காந்திக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர் நாட்டில் இப்பொழுது ஆங்கிலேயர் ஆட்சி போன்ற சூழல் நிலவுவதாக கூறினார். பாஜக அரசின் கொள்கைகள் ஏழைகள் நலன் சார்ந்ததாக இல்லாமல் வசதி படைத்தவர்களை சார்ந்ததாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கினால் அவர் அரசு அலுவல்களை மேற்கொள்ளக்கூடாது என உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. இந்த வழக்கில் மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட கெஜ்ரிவால் திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். ஜாமீன் கோரி அவர் தாக்கல் செய்த மனுவை தில்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை அடுத்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். இந்த வழக்கை நேற்று விசாரித்த உச்சநீதிமன்றம் அப்போது கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கினால் அரசு அலுவல்களை மேற்கொள்ளக்கூடாது என தெரிவித்தது. அரசு அலுவல்களில் உச்சநீதிமன்றம் தலையிட முடியாது என்று குறிப்பிட்டு நீதிபதிகள் அவருக்கு ஜாமீன் வழங்க மறுத்துவிட்டனர். இதனிடையே அவரது நீதிமன்ற காவலை மே 20ஆம் தேதி வரை நீட்டித்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே மதுபான ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள தில்லி முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியாவின் நீதிமன்ற காவலை வரும் 15ஆம் தேதி வரை நீட்டித்து சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தாகூர் பிறந்த தினத்தை முன்னிட்டு பிரதமர் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தியுள்ளனர். ரவீந்திரநாத் தாகூரின் 163வது பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. இதையடுத்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் தாகூரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு அவருக்கு தாம் மரியாதை செலுத்தியதாக கூறியுள்ளார். தாகூரின் ஞானம் மற்றும் அறிவு ஆகியவை தலைமுறைகளை கடந்தும் எண்ணற்ற மக்களை ஈர்க்கக்கூடியது என்று தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள பதிவில் தமது தேசிய கீதத்தை எழுதிய தாகூர் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றதுடன் சமூக சீர்திருத்தவாதியாகவும் கவிஞராகவும் தத்துவவாதியாகவும் மனித நேயராகவும் திகழ்ந்தவர் என்று குறிப்பிட்டுள்ளார். அவருடைய முற்போக்கான கருத்துக்கள் மற்றும் கலை படைப்புகள் தலைமுறைகளை தாண்டி தொடர்ந்து ஈர்க்கக்கூடியவை என்றும் தெரிவித்துள்ளார்.
பஞ்சாப் நேஷனல் வங்கி முறைகேட்டில் தொடர்புடைய நிரவ் மோடியின் ஜாமீன் மனு பிரிட்டன் நீதிமன்றத்தால் மீண்டும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள தகவலில் பிரிட்டனில் காவலில் உள்ள நிரவ் மோடி 5வது முறையாக ஜாமீன் கோரி கடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி பிரிட்டன் வெஸ்ட்மினிஸ்டர் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அவரது மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்தார். இதையடுத்து தொடர்ந்து நிரவ் மோடி பிரிட்டனில் காவலில் உள்ளார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் செய்திகள் தொடரும்.
தினமும் காலை 6 மணிக்கு ஆலய தரிசனம்.
கேரளாவில் திருச்சூர், மலப்புரம் மற்றும் கோழிக்கோடு மாவட்டங்களில் வெஸ்ட் நைல் காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இதனையடுத்து கேரளாவின் அனைத்து மாவட்டங்களும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் மாவட்ட நிர்வாகங்களுக்கு உத்தரவிட்டுள்ளார். இதுகுறித்து மாவட்டங்களுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் வெஸ்ட் நைல் காய்ச்சலை ஏற்படுத்தும் கியூலக்ஸ் வகை கொசுக்கள் உற்பத்தியாகும் இடங்களை அழித்து அவற்றை கட்டுப்படுத்த வேண்டும் என அமைச்சர் தெரிவித்தார். தலைவலி, வாந்தி, தசைப்பிடிப்பு உள்ளிட்ட அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக சிகிச்சை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று பொதுமக்களுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் இந்த காய்ச்சலுக்கு தடுப்பு மருந்து எதுவும் கண்டுபிடிக்கப்படாததால் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணும் மையங்களில் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நேற்று அவர் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சத்யபிரதா சாஹூ, வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்படும் அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கு வெயிலின் தாக்கத்தினால் உடல் சோர்வு ஏற்படாமல் தடுக்க சிறப்பு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
நம்ம எலெக்ஷன் ஸ்டாஃப்க்கு போதுமான அளவுக்கு ஹைட்ரேஷன், ஃபர்ஸ்ட் is hydration. நம்ம போலிங் அபிஷியல்ஸ், போலீஸ் அபிஷியல்ஸ் எல்லாத்துக்கு ஃபர்ஸ்ட் அவங்க ஹெல்த் முறையில் எப்படி அவங்க இது நல்லா, ஏன்னா இது ஒரு லாங் ஒரு 45 டேஸ்க்கு மேலே நமக்கு கான்ஸ்டன்டா பாதுகாப்போடு இருக்கணும். ஸோ அந்த ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ட்ரைனிங், அது கவுண்டிங்க்கு என்னென்ன ட்ரைனிங் கொடுக்கப்படும் அதுக்கு நம்ம ஏற்பாடு டிஓல பார்க்குறாங்க. போலீஸ் சார்பா இங்கே நம்ம எப்படி நம்ம பாதுகாப்பு இதெல்லாம் பார்க்கணும் அதுவும் பார்த்துருக்காங்க. ஸோ எல்லா வகையிலும் நாங்கள் எல்லா ஏற்பாடு.
கரூர் பரமத்தியில் 110 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயில் சுட்டரித்து வருகிறது. வெப்பத்தின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்த செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
பகுதியில் கடுமையான வெப்பம் நிலவி வருகிறது. இந்நிலையில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு அக்னி நட்சத்திரம் துவங்கியது. இந்தியா முழுவதும் தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்களில் வெயிலின் தாக்கம் அதிகம் இருக்கும் என வானிலை மையம் அறிவித்திருந்தது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களில் வெப்பம் அதிகரித்து காணப்படுகிறது. கரூர் மாவட்டம் பரமத்தி உள்ளிட்ட ஓரிரு இடங்களில் வெப்ப காற்று வீசுகிறது. எனவே பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் அருந்துமாறும் அத்தியாவசிய தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்க்குமாறும் பொதுமக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பரமத்தி பகுதியில் நேற்று முன்தினம் தமிழகத்திலேயே அதிகபட்சமாக 110 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது.
இன்றைக்கு பருவநிலை மாறி வருகிற நிலையில் கடும் வெப்பம் இந்த கோடை காலத்தில் பெய்து வருவதால் மக்கள் மிகுந்த அவதியுற்று வருகிறார்கள். இந்த கோடை வெப்பத்தை தணிப்பதற்கு ஆக்கபூர்வமான விஷயங்களை அரசு மக்களும் இணைந்து மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையில் மரக்கன்றுகளை நடுதல், காற்று மாசுபடுதலை தவிர்த்தல், இயற்கை சூழலை பாதுகாத்தல் போன்ற விஷயங்களை மக்களும் அரசும் இணைந்து முன்னெடுத்தால் மட்டுமே இந்த கோடை வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்கவும் இயற்கையை பாதுகாக்கவும் முடியும்.
கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் பொதுமக்கள் அதிக அளவில் தண்ணீர் பருகி வருகின்றனர். வெயிலின் தாக்கத்தால் பொதுமக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள இளநீர், மோர், நுங்கு, தர்பூசணி, வெள்ளரி பழம், முலாம்பழம் உள்ளிட்ட இயற்கை பானங்கள் மற்றும் நீர்ச்சத்து அதிகம் உள்ள பழங்களை உண்டு வருகின்றனர். தூர்தர்ஷன் தமிழ் செய்திகளுக்காக கரூரிலிருந்து பாலகிருஷ்ணன்.
இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் பாதுகாப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்டவற்றில் இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. புதுதில்லியில் ஐரோப்பிய யூனியன் குழுவின் சார்பில் கருத்தரங்கு ஒன்று நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் பங்கேற்ற பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் பாதுகாப்பு ராணுவ ஒத்துழைப்பு குறித்து விவாதித்தனர். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள இந்தியாவுக்கான ஐரோப்பிய யூனியன் தூதர் ஹார்வி டிலிப்பின், இந்தோ பசிபிக் பிராந்தியம் ஐரோப்பிய யூனியன் இடையேயான ஒருங்கிணைப்பு பாதுகாப்பு மேம்பாடு என்பது இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளுடன் மேலும் ஒத்துழைப்புடன் கூடியதாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். மண்மனம் வீசும் மானாமதுரையில் தயாரிக்கப்படும் மண்பாண்டங்கள் உலகளவில் பெயர் பெற்றவை. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மண்பாண்டங்கள் தயாரிக்கும் குறித்த செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் 4 தலைமுறைகளாக 300க்கும் மேற்பட்ட மண்பாண்ட கலைஞர்கள் மண்பாண்ட தொழில் செய்து வருகின்றனர். வைகை நதி இங்கு பாய்வதால் மானாமதுரை மக்களுக்கு மண்பாண்ட தொழிலுக்கும் ஒரு அடையாளமாக விளங்குகிறது. இந்த தொழிலை நம்பி நேரடியாகவும் மறைமுகமாகவும் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வருவாய் ஈட்டி வருகின்றனர். தமிழகம் மட்டுமின்றி நாடு முழுவதும் மானாமதுரையில் தயாரிக்கப்படும் மண்பாண்ட பொருட்களுக்கு மிகுந்த வரவேற்பு உள்ளது.
தரமான மணலை சேகரித்து மண்பாண்டங்கள் செய்வதற்கு தேவையான பதத்திற்கு அவற்றை தயார் செய்து அதில் பானை, சட்டி, தண்ணீர் ஜக்கு, சிறு விளக்குகள், முளைப்பாரி தொட்டி, அக்னி சட்டி, நேர்த்திக்கடன் செலுத்தும் சிலை, தயிர் சட்டி, குழம்பு பானை ஆகியவை செய்யப்படுகிறது. இத்தகைய மட்பாண்டங்கள் ஆண்டுதோறும் கோடை காலத்தில் வெப்பம் அதிகமாக இருப்பதால் மண்பானை வியாபாரம் அதிகமாக நடைபெறும். குட்டி பானை, பெரிய பானை, தண்ணீர் ஜாடி, குட்டி கேன் உள்ளிட்ட பொருட்கள் அதிகமாக செய்யப்படுவதாக மண்பாண்ட கலைஞர் தெரிவித்தார்.
மண்பாண்ட கூட்டுறவு சங்கத்திலேருந்து பேசுகிறோம். தொழிற்கூடம் கனகமையப்பன். வெயில் காலம் அதிகமாக இருக்கிறதுனால கூஜாக்களும் ஜக்குகளும் அதிகமாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் போல் இப்போ உள்ள காலங்களில் கிளைமேட்டு மாறி இருக்கிறதுனால இன்னமும் வந்து கூஜாவும் இந்த தொட்டிகள் வந்து இப்போ அதிகமாக கேட்பாங்க பூந்தொட்டி வைக்கிறதுக்கு.
நவநாகரிகத்திற்கு ஏற்றாற்போல் சாமி சிலைகள், விளக்குகள், புரவி, பொம்மை, அடுப்பு, முளைப்பாரி சட்டி, உண்டியல், பானை, ஊறுகாய் ஜாடி செய்யப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் கோடை காலத்தில் பானை, குடிநீர் ஜாடிகளை அதிக அளவில் தயாரித்து விற்பனை செய்து வருகின்றனர். கோடை காலத்தில் விற்பனை சூடுபிடித்துள்ளதாக விற்பனையாளர் தெரிவித்தார்.
வந்துட்டு சதீஷ்குமார், நான் வந்து மானாமதுரை. இந்த மாதிரி வந்து மண்பானை அப்படிங்கிற வந்துட்டு மண்பானைலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ நிறைய டிசைன் டிசைனாக வந்துருச்சு. இப்போ கோடை காலத்துல நிறையா வந்துட்டு சேல்ஸ் ஆகுது. நிறைய பேட்டரி can எல்லாமே வந்துட்டு இப்போ டிசைன் டிசைனாக வந்துருச்சு. நம்ம இதுலையும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 10 நிமிஷத்துல கூலிங் ஆகிடும். இதுல வந்துட்டு நம்ம வந்து கேனை கவுத்தி போட்டு நம்ம இதுல பிடிச்சி குடிச்சுக்கலாம். நல்லா கூலிங் வந்து நல்லா நிற்கும்.
தொழிலாளர்கள் நேரடியாகவும் வியாபாரிகள் மூலமாகவும் மண்பாண்ட கூட்டுறவு சங்கத்தின் மூலமாகவும் மண்பானைகளை சந்தைப்படுத்தி வருகின்றனர். மானாமதுரை மண்ணில் செய்யப்படும் இசைக்கருவியான கடம் கர்நாடக இசைக்கலைஞர்களால் அதிக அளவு பயன்படுத்தப்படுகிறது. மானாமதுரையில் இருந்து வெளியூர்களுக்கு மொத்தமாக வாங்கிச் சென்று விற்பனையும் செய்யப்படுகிறது. மானாமதுரை மண்பாண்டத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது. இது மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. DD Tamil செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலிருந்து சக்தி சரவணகுமார்.
சென்னை, வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இன்று திடீரென மழை பெய்ததால் வெப்பத்தின் தாக்கம் தணிந்துள்ளது. தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகம் இருந்த நிலையில் நேற்றும் இன்றும் ஆங்காங்கே மழை பெய்ததால் இதமான சூழல் நிலவுகிறது. சென்னையில் மே மாதம் தொடக்கத்தில் இருந்து 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் பதிவாகி வந்தது. இந்நிலையில் இன்று அதிகாலை சென்னையின் பல்வேறு பகுதிகளில் திடீரென அரை மணி நேரம் காற்றுடன் கூடிய மழை பெய்தது. வேலூரில் கடந்த மே 1ஆம் தேதி 111 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது. இன்று காலை முதல் வேலூர் மாவட்டத்தின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. காலை 9 மணி வரை காட்பாடி, வேலூர் புதிய பேருந்து நிலையம், சத்துவாச்சாரி, மேல்பாடி, குடியாத்தம் உள்ளிட்ட பகுதிகளில் விட்டு விட்டு மழை பெய்தது. இதனால் வேலூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் வெப்பத்தின் தாக்கம் தணிந்தது.
விழுப்புரத்தில் இன்று காலை இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்தது. சுமார் 1 மணி நேரம் நீடித்த மழையால் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளில் மழை நீர் தேங்கியது. இதேபோல விழுப்புரத்தை சுற்றியுள்ள கிராமங்களிலும் மழை பெய்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று காலை அரை மணி நேரத்திற்கு முன்பாக மழை பெய்தது. இதனால் கடந்த சில நாட்களாக நிலவி வந்த வெப்பம் தணிந்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வரும் நாட்களில் வெப்பம் படிப்படியாக குறையக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். ஆபத்தை விளைவிக்கும் வகையில் நாய்கள் மற்றும் செல்லப்பிராணிகளை தெருக்கள், பூங்காக்கள் மற்றும் பொது இடங்களில் கட்டுப்பாடின்றி தெரியவிட்டால் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மேலும் செல்லப்பிராணிகளின் உரிமையாளர்கள் கட்டாயம் பெருநகர சென்னை மாநகராட்சியின் உரிமம் பெற்றிருக்க வேண்டுமெனவும் அவற்றுக்கு முறையான தடுப்பூசிகளை செலுத்தியிருக்க வேண்டுமெனவும் அவர் தெரிவித்துள்ளார். அச்சமூட்டும் வகையில் நாய்கள் இருந்தால் அவை குறித்து 1913 என்ற எண்களில் புகார் அளிக்கலாம் என்றும் ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வனப்பகுதியில் பல்வேறு வனவிலங்கு சரணாலயம் உள்ளது. இந்த அடர் வனப்பகுதியில் அரிதான சாம்பல் நிற அணில்கள், யானை, புலி, சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகள் உள்ளன. இங்குள்ள முழங்கால் முடிச்சான் பாறை என்ற இடத்தில் நேற்று மாலை மின்னல் தாக்கியதால் தீப்பற்றியதாக கூறப்படுகிறது. இவ்வாறு பற்றிய தீ பல்வேறு பகுதிகளுக்கு பரவி உள்ளது. தீயணைக்கும் பணியில் 45 தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இன்று மாலைக்குள் தீ முழுவதுமாக அணைக்கப்படும் என்று மேகமலை புலிகள் காப்பக துணை இயக்குநர் தேவராஜ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் மாவட்டத்தில் உள்ள ஜரன்வலி கலி பகுதியில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான கான்வாய் வாகனம் மீது தீவிரவாதிகள் கடந்த 4ஆம் தேதி தாக்குதல் நடத்தினர். இதில் விமானப்படை வீரர் ஒருவர் பலியானார். இதையடுத்து அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு தீவிரவாதிகள் தடுப்பு பிரிவினர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். பலகட்ட சோதனைகளுக்கு பிறகே வாகனங்கள் இந்த பகுதிக்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் பல கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் விரைவில் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதற்காக ராய்ரேஸ்வர் பகுதி மலை மீது அதிக உயரத்தில் ஒரு வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள 160 வாக்காளர்கள் வாக்களிக்கும் வகையில் இந்த வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டுள்ளது. மலைப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள இரும்பு ஏணிகள் மூலம் 1 மணி நேரம் பயணத்திற்கு பிறகு தேர்தல் அதிகாரிகள் இந்த வாக்குச்சாவடியை அடைந்தனர்.
ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீ ராமானுஜரின் 1007வது அவதார உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற மங்களகிரி உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். ஸ்ரீ ராமானுஜர் அவதார உற்சவம் கடந்த 3ஆம் தேதி தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ ராமானுஜர் தங்க பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிலையில் ஸ்ரீ ராமானுஜரின் மங்களகிரி உற்சவம் செண்டை மேளங்கள் முழங்க முக்கிய வீதிகளின் வழியாக வலம் வந்தது. இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பக்தர்கள் மட்டுமின்றி வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டனர். இனி வருவது உலகச் செய்திகள். ரஃபா மீதான தாக்குதல் தவறான யுக்தி மட்டுமன்றி மனிதநேய உதவிகள் மேற்கொள்வதை பாதிக்கும் என்று இஸ்ரேலுக்கு ஐநா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் வெளியிட்டுள்ள வீடியோ செய்தியில் ரஃபா மீது தாக்குதல் நடத்துவது மிகப்பெரிய தவறாக அமையும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அப்பகுதியில் போர் நிறுத்தம் மேற்கொண்டு அமைதியை நிலைநாட்ட சர்வதேச நாடுகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில் அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர், கரீம் சோலம் மற்றும் ரஃபால் பகுதிகளை மூடுவது போரினால் பாதிக்கப்பட்டுள்ள காசா பகுதிகளுக்கு மனிதநேய உதவிகள் அளிப்பதை பாதிக்கும் என்று கூறியுள்ளார். விரைவில் இந்த வழிகளை திறக்க வேண்டும் என்பது குறித்து இஸ்ரேலுடன் பேசி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். எகிப்து, கத்தார் ஆகிய நாடுகள் முன்வைத்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்க மறுத்த இஸ்ரேல் காசா மீது தொடர் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளது. காசாவில் உள்ள ஹமாஸ் அமைப்பினரின் 2 சுரங்க பாதைகளை தகர்த்திருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் ராணுவ படைகள் வெளியிட்ட தகவலில், ராணுவத்தின் பொறியியல் பிரிவின் வடக்கு காசாவில் உள்ள பீட் ஹெனுயின் பகுதியில் இருக்கும் 2 சுரங்க பாதைகள் மீது தாக்குதல் நடத்தி அழித்ததாக கூறப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கு மே 9ஆம் தேதி வருகை தரும் மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் இருதரப்பு உறவுகள் குறித்து மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். மாலத்தீவில் உள்ள இந்திய ராணுவம் மே 10ஆம் தேதிக்குள் வெளியேற வேண்டும் என்று அந்நாட்டு அதிபர் கூறியிருந்தார். மாலத்தீவின் இந்த முடிவை மறுபரிசீலனை செய்யும் வகையில் இரு தரப்பிற்கும் இடையேயான உயர்மட்ட குழு கூட்டம் கடந்த 3ஆம் தேதி நடைபெற்றது. இந்த சூழலில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில் மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் மூசா ஜமீர் வரும் 9ஆம் தேதி இந்தியா வருவதாக தெரிவித்துள்ளது. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை அவர் சந்தித்து பேச உள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது இருதரப்பிற்கும் இடையே உறவுகள் குறித்தும் பிராந்திய விவகாரங்கள் குறித்தும் விவாதிக்கப்பட உள்ளதாகவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது.
உக்ரைனுடனான போர் உள்ளிட்ட சிக்கலான தருணங்களை கடந்து ரஷ்யா மேலும் வலுப்பெறும் என்று அந்நாட்டின் அதிபர் விளாடிமிர் புட்டின் உறுதிபட தெரிவித்தார். ரஷ்யாவில் நேற்று நடைபெற்ற வண்ணமிகு விழாவில் அந்நாட்டின் அதிபராக விளாடிமிர் புட்டின் 5வது முறையாக பதவியேற்றுக் கொண்டார். கிரெம்லின் நகரில் உள்ள அரண்மனையில் நடைபெற்ற கண்கவர் விழாவில் அவர் பதவியேற்றுக் கொண்டார்.
Путин.
இதன் மூலம் அடுத்த 6 ஆண்டுகளுக்கு அவர் அதிபராக பதவி வகிப்பார். பதவியேற்பு விழாவில் பேசிய விளாடிமிர் புட்டின் இப்போதைய பிரச்சனைகளை கடந்து விடுவோம் என உறுதியாக தாம் நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா மேலும் உறுதியாக கௌரவமாக மீண்டெழும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். நீண்ட காலத்திற்கு திட்டமிட்ட ஒவ்வொன்றையும் சந்தேகத்திற்கு இடமின்றி நாம் நிறைவேற்றுவோம் என்றும் புட்டின் உறுதிபட தெரிவித்தார். பொது சமூகத்தில் வன்முறை ஒரு பகுதியாக இருப்பதை அனுமதிக்க முடியாது என கனடாவுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. கனடாவின் ஆண்ட்ரியோ மாநிலத்தில் காலிஸ்தான் ஆதரவு பேரணி நடைபெற்றதற்கு இந்தியா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த பேரணியில் இந்தியாவிற்கு எதிரான முழக்கங்கள் எழுப்பப்பட்டதற்கும் இந்தியா அதிருப்தி வெளியிட்டுள்ளது. கனடாவில் நடைபெற்ற காலிஸ்தான் ஆதரவு பேரணி குறித்து கருத்து தெரிவித்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம், வன்முறை கொண்டாட்டங்கள் பொது சமூகத்தின் பகுதியாக ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறப்பட்டுள்ளது. வன்முறையாளர்களுக்கு அஞ்சாமல் கனடா தமது கடமையை செய்ய வேண்டும் எனவும் இந்தியா வலியுறுத்தியுள்ளது. சீனாவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் படிக்கும் இந்திய மாணவர்களுடன் அங்குள்ள இந்திய தூதரகம் சந்திப்பை நடத்தியது. சீனாவின் பீஜிங் நகரில் உள்ள இந்திய தூதரக வளாகத்தில் உள்ள விவேகானந்தா கலாச்சார மையத்தில் நடந்த நிகழ்வில் அந்நாட்டில் உள்ள 13க்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்களில் படிக்கும் இந்திய மாணவர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இந்திய மாணவர்களுக்கு தூதரகத்தின் சார்பில் வழங்கப்படும் சேவைகள் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. தூதரகத்தின் சேவைகள்